ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா வள்ளியூர். ராதாபுரம் சொன்னாலே உங்களுக்கு வந்து ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டம் கேரளாக்காரங்க எல்லாம் கம்ப்ளீட்டாக அங்கே தான் வந்து இடம். இப்போ இடமே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. அப்படியே கிடைக்கிறதாக இருந்தாலும் விலை அதிகமாக தான் இருக்குது. நாலரை ஏக்கர் நீங்கள் நான் பார்க்கக்கூடிய இடம் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. மொத்தம் இது நாலரை ஏக்கர், நல்ல செம்மண் நிறைந்த பகுதி. ஒரு ஏக்கருடைய விலை பதினேழு லட்சம், ஒரு சென்டோட விலை பதினாறாயிரம் பதினே பதினேழாயிரம் ரூபா கேட்குறாங்க. காரணம் என்னென்னா இந்த இடங்கள்ல விலை அப்படி இருக்குது. ஆனால் உங்களுக்கு இது விருப்பப்பட்டால் கண்டிப்பாக நாம் விலையை வந்து பேசி குறைக்கலாம், அதில் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா இப்போ அந்த இடத்துல இருக்க மார்க்கெட்டுக்கு தகுந்தபடி அவங்க கேட்குறது. ஒரே ஒரு கையெழுத்து தான். வள்ளியூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் இருக்கும். மாநில நெடுஞ்சாலை வள்ளியூர் டு ராதாபுரம் மாநில நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு ஒன்னே முக்கால் அதிகபட்சம் ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்கும். ஒன்னே முக்கால் கிலோமீட்டர் இருக்கும். கட்டிங் ரோட்டில் போகணும், மண் ரோடு. ஸோ நல்ல ஒரு இடங்க. ஏன்னா இந்த லேண்டோட பார்டர் இருக்குது பாருங்க, ஒரு சைடு பார்டர் அது தென்னந்தோப்பு. பாருங்க, நான் இடது பக்கம் இருக்குது பாருங்க, அது தென்னந்தோப்பு. இடது பக்கம் இடதுபுறமாக அது வேலியாக்கும் போட்டிருக்காங்க. நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கால்வாய், குளத்திலிருந்த தண்ணி, அதாவது வள்ளியூர் தெற்கு வள்ளியூர் பெரிய குளம், அது ஓவர்ஃப்ளோ ஆகும்போது தண்ணி இந்த இடத்துல வரும் வரதாக சொல்கிறாங்க. இந்த லேண்டோட பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா இதுதான் கால்வாய், ரைட்டில் இருக்குது பார்த்தீங்களா. நான் இப்போ மூவ் பண்ணி போகிறேன் பாருங்கள், இது எல்லாம் கம்ப்ளீட்டாக ஃப்ரண்டேஜ். இந்த லேண்டோட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து குளம். ஸோ நல்ல ஒரு செம்மண் நிலம். விலையை கண்டிப்பாக நாம் குறைக்கலாம், பேசலாம். நீங்கள் இடம் வந்து பாருங்கள், இவ்வளோ தூரத்தில் பக்கத்தில் வந்து கிடைக்காது கன்னியாகுமரி மாவட்டம் கேரளாக்காரங்களுக்கு. ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். கண்டிப்பாக விலை நல்லபடியாக உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி குறைச்சி வாங்கிக்கலாம். Thank you.